நேற்றைக்கு முதல் நாள் கரூரில் நடந்த அந்த கொடூரமான ஒரு கோரமான ஒரு சம்பவம், ஒரு பெரும் துயரம். நாற்பது பேர் இறந்திருந்தாங்க. இன்றைக்கு ஒருத்தர் நாற்பத்தி ஒரு பேர் மரணித்திருக்கிறார்கள். ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கொஞ்சம் கூட ஒரு மனிதநேயமற்ற கொடூரமான விஷயங்களை பேசி அதை பரப்பி ஸ்டாண்ட் வித் விஜய்னு போட்டு இவங்க இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சொல்றவங்கெல்லாம், அண்ணா நீங்க கவலைப்படாதீங்கண்ணா, நாங்க உங்க கூட இருக்கோம்ண்ணா, நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்கண்ணா, இருபத்தாறு நம்ம தான்ண்ணா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. நான் வந்து எந்த விதமான ஆஹ் இவங்களை திட்டுறது அவங்கள திட்டுறது ஏன் இப்படி பண்றீங்கன்றதெல்லாம் இல்லாம தாழ்மையாகவே சில கேள்விகளை முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த போடக்கூடியவங்க, பேசக்கூடியவங்க, நிக்கிறவங்க எல்லாருமே எங்களோட வயது ஒத்தவர்கள் தான். இப்ப நம்ம இது தமிழ்நாடு இல்லைங்க, இப்படி இருக்காதுங்க தமிழ்நாடு. நீங்க பண்றது வந்து ஒரு மாப் மென்டாலிட்டி, ஒரு கும்பல் மனநிலை. இந்த மனப்பான்மை வந்து ரொம்ப மோசமானது, தவறானது. தவறு செய்து குற்றம் இழைத்தவர்களுக்கு ஐயோ நம்ம தப்பு செஞ்சுட்டோமேன்னு அவங்களே ஒரு நிமிஷம் வேதனைப்பட நினைச்சா கூட நீங்க வேதனைப்பட்டுறாதீங்க, நாங்கெல்லாம் உங்க கூட இருக்கோம்னு சொல்லி அரசியல் புரிதலற்ற, கொஞ்சம் கூட அரசியல் தெளிவற்ற ஒரு கூட்டம், ஒரு கும்பல், ஒரு மாசா இதை வந்து நீங்க ப்ரமோட் பண்றீங்க அப்படின்றப்ப அமைதியா இருக்கிறதுக்கோ இல்ல கடந்து போறதுக்கோ முடியல. காரணம் என்னன்னா, இளைஞர்களை பார்க்கிறோம், மாணவர்களை பார்க்கிறோம். வாரத்திற்கு ஒரு முறையாவது குழந்தைகளோடு இளைஞர்களோடு பயணிக்கக்கூடிய நேரத்துல இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான விளைவுகளை நினைத்து பார்க்க முடியாத ஒரு அவல நிலையை தமிழ் சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத எல்லா கொள்கையாளர்களுமே பேச வேண்டிய தேவை இருக்கு. அந்த மனநிலையில இருந்தே இந்த கொடூர சம்பவத்துல எதையெல்லாம் பேசணும், உண்மையாகவே நீங்க ஒரு மனிதநேயத்தோடு இருக்கீங்கன்னா யாரை முத கேள்வி எழுப்பியிருக்கணும் அப்படின்னு இருக்குல்ல. இப்ப திமுகவை திட்டுறதுன்றதோ, தமிழ்நாடு அரசு திட்டுறதுன்றதோ, முதலமைச்சர் எப்படி அங்க போனாருன்னு கேட்கறதோ, இதெல்லாம் தட்டையான வாதங்கள்.
டிவிகே வெர்சஸ் டிஎம்கே இதை தாண்டி, இந்த முழக்கத்தை தாண்டி வேறு ஏதாவது ஒன்றை அங்கிருக்கக்கூடிய தவெகவின் விஜயின் ரசிகர்களுக்கு அந்த கட்சி சொல்லி கொடுத்துருக்கா? ஒரு இரண்டு வருடம் ஆயிடுச்சு கட்சி தொடங்கி, ரெண்டு மாநாடு நடத்துறாரு, தொடர்ந்து போயிட்டு வார வாரம் சனிக்கிழமை நான் அவங்கள பாக்குறேன் அவங்கள பாக்குறேன்றாங்க. ஏதாவது ஒரு இடத்தில் அந்த கட்சிக்கான ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டு அந்த கட்டமைப்புக்குள் ஏதாவது வகுப்புகள் நடத்தப்பட்டு, இல்ல அந்த வகுப்புகள் மூலமாக நீ திமுகவை எதிர்க்கிறேன்னு முடிவாயிடுச்சுல, ஏன் எதிர்க்கிற, இந்தந்த காரணத்துக்காக எதிர்க்கிறோன்ற அரசியல் புரிதலையாவது ஏற்படுத்தி இருந்தால், இன்னைக்கு உட்கார்ந்துகிட்டு என்னன்னே பேசு பொருளாக வேண்டியதெல்லாம் விட்டுட்டு தட்டையான வாதங்களை முன்வைக்க முடியுமா? எவ்வளவு மோசமா இருக்காங்கன்னு கேட்டா, யாருன்னே தெரியாத ஒரு குழுவாக வரிசையா வந்து பேசக்கூடிய பெண்கள், இளைஞர்கள், அதாவது தமிழ்நாடு அரசின் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தையோ காவல்துறை அங்க என்ன செஞ்சதுன்றது நடந்தது, அதாவது விஷுவல்ஸை பார்த்து, வீடியோவை பார்த்து, நியூஸை பார்த்து இதாங்க நடந்திருக்கு அப்படின்றத வெளிப்படைத்தன்மையோடு பேசக்கூடியவங்களையும் மோசமா பேசுறீங்க. அங்க போய் நின்னு பார்த்த பத்திரிகையாளர்களையும் கேவலமா பேசுறீங்க. நீ வந்து காசு வாங்கிட்ட, நீ அதை வாங்கிட்டேன்னு சொல்றீங்க. இப்போ உங்களுடைய மனநிலை என்ன? தாவேக்காவினுடைய விஜய் ரசிகர்களை தவிர அனைவர்களுமே மோசமானவர்கள், கேடுகெட்டவர்கள் அப்படின்னு உங்களுக்கு பதிய வச்சிருக்காங்கல்ல, அதை பதிய வைத்த உங்கள் நடிகர் விஜய் எவ்வளவு நியாயமானவர், எவ்வளவு யோக்கியமானவர், எவ்வளவு சரியானவர்னு பேசணுமா வேண்டாமா? மற்றவர்கள் எல்லாரும் கேடு கெட்டவர்கள், மோசமானவர்கள், அயோக்கியர்கள்னு பட்டம் கட்டுறதுக்கு முன்னாடி நீங்க ஏத்துக்கிட்ட உங்கள் தலைவர் நடிகர் விஜய், கதாநாயகன் விஜய் எவ்வளவு நாணயமானவர்னு பேசணுமா வேண்டாமா? நம்ம எந்த சார்புமற்ற ஒரு நிலையில இருந்து சாமானியரா ஒருத்தர் யோசிச்சா கூட என்ன யோசிக்க முடியும்? எனக்கு அந்த சம்பவத்துல ரெண்டு விஷயம்தான் உண்மையா பாதிச்சுது. ஏன் கண் கலங்குனீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு தொடர் மரணங்களை சந்தித்த ஒருவருக்கு தான் எப்படிங்க மேடையில நின்னுட்டு குழந்தை காணா போயிடுச்சுன்றாங்க, கண்டுபிடிச்சு கொடுத்துருங்கன்றீங்க. அது என்னது? ஏதாவது போன் காணா போன விஷயமா, வாட்ச் காணா போன விஷயமா, செருப்பு காணா போன விஷயமா? ஒரு உயிர், ஒரு குழந்தை காணா போயிடுச்சுன்னு சொல்றப்ப ஒரு தலைவர் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய ஒருவர் படத்துல ஸ்டண்ட் போட்டு ஓடி போய் பிள்ளைய நெருப்புல இருந்து காப்பாத்துறேன், மேல இருந்து குதிக்கிறேன், கீழ இருந்து வர்றேன், கடலுக்குள்ள இருந்து ஓடி வரேன், லிஃப்ட்டுக்குள்ள இருந்து இறங்குறேன் அப்படிலாம் பேசக்கூடிய ஒருவர் அவ்வளோ ஸ்டண்ட்டையும் நீங்க ஸ்டண்ட் மாஸ்டர் இல்லாம அந்த இடத்துல பண்ண முடியாது. ஆனா ஒரு தலைவர் என்னங்க பண்ண முடியும்? நீங்க அங்க நடிகரா நிக்கல, தலைவரா தானே நிக்கிறீங்க. தவெகவின் தலைவர், உங்கள் ரசிகர்களுக்கு தலைவரா தானே நிக்கிறீங்க. குறைந்தபட்ச ஒரு பதட்டம் ஏற்படல அப்படின்னு சொன்னா இப்ப நீங்க யாரு முன் உண்மையாகவே? நீங்க தலைவர் நடிகரெல்லாம் தாண்டி மனிதத்தன்மையோடு அன்னைக்கு நடந்துகிட்டாரா விஜய்?
செருப்பை தூக்கி போட்டாங்கன்றத கிளப்புறாங்க. நேற்றைக்கு த சன் நியூஸ் விவாதத்திலையும் இதை பேசுபொருளாக்குறாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னு கேட்டா, அதிமுகவில் இருக்கக்கூடியவங்க தவெகவோட ரெப்ரசன்டேட்டிவ் இல்லாத குறைய தீர்க்கிறதுக்காக அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வியை மோசமான தட்டையான கேள்வியை கேட்குறாங்க. பரவாயில்ல, அது இருக்கட்டும், அவரவருக்கு ஆயிரம் கூட்டணி கணக்குகள் இருக்கும், இருக்கட்டும். நம்ம என்ன கேட்குறோம்னா, வெளிப்படையாக நியூஸ் எயிட்டீன்ல ஒரு ஆறு நிமிட வீடியோ கவரேஜ் நடந்ததை ஒளிபரப்பியிருக்காங்க. அங்க இருந்தவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை அவங்க டாக்குமெண்ட் பண்றாங்க. மயக்கம் போட்டு வரிசையா விழுகிறாங்க சார். ஏழு மணி நேரம் குழந்தைங்களோட நெரிசல்ல நிக்கிறோம், எங்களுக்கு மூச்சு திணறுதுங்க, தண்ணி வேணும், இதான் செய்தி. ஆனா நீ தண்ணி வேணும்னு கையை உயர்த்தி கத்துனா கூட ஒரு கும்பல் மனப்பான்மையோடு என்ன நடந்தாலும் டிவிகே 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 இதை தவிர எதுவும் எங்களுக்கு தெரியாதுன்னு கத்தி பழகிய ஒரு கூட்டத்துக்குள்ள குழந்தைக்கு தண்ணி வேணும், எனக்கு தண்ணி வேணும்னு கேட்டா கூட அது உனக்கு டிவிகேன்னு கேக்குது. உங்க யாருக்கும் புரிய மாட்டது எங்களுக்கு இருக்கிற அவசரம்னு சொல்லி கையில கிடைச்ச எல்லாரையும் தூ எல்லாத்தையும் தூக்கி எறிகிறாங்க. இப்ப அவங்க கையில என்ன இருக்கும்? அவ்வளவு பெரிய கூட்டத்துல ஒரு பெரிய பேக் எல்லாம் தூக்கிட்டு போக முடியாது, பேக்கை தூக்கியும் போட முடியாது. கையில இருந்த காலி வாட்டர் பாட்டில், எம்டி பாட்டிலை தூக்கி எறிகிறாங்க, செருப்புகளை தூக்கி எறிகிறாங்க. இத வேற ஒரு கட்சியை சார்ந்தவர்கள், நீங்க சொல்ற கணக்குப்படியே திமுகவை சார்ந்தவர்கள் தான் இந்த செருப்பை தூக்கி போட்டிருப்பாங்கன்னு சொல்றீங்களா ஒரு கணக்கு. அப்படி தூக்கி போடுறப்ப அங்கு காவல்துறை அதிகாரிகள் நிக்கிறாங்க, உங்க கட்சியினுடைய நடிகருக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு இருக்கு, பவுன்சர்ஸ் நிக்கிறாங்க. எல்லாத்தையும் தாண்டி எங்க அண்ணனுக்கு நாங்க இருக்கிறோம்னு இத்தனை பேர் கூட நிக்கிறீங்க. செருப்பை தூக்கி போட்டவங்க வேற ஒரு ஆளாக இருந்திருந்தா அந்த கூட்டத்தை தாண்டி அவங்க வெளியே வந்திருக்க முடியுமா? அங்கேயே கையும் களவுமா புடிச்சிருக்க முடியாதா? இதெல்லாம் ஒரு காமன் சென்ஸ் சார். இதுக்கு வந்து நீங்க இந்த கட்சிக்காரங்களா இருக்கணும், அந்த இயக்கத்துக்காரங்களா இருக்கணும், இந்த தலைவரை படிச்சிருக்கணுன்றதெல்லாம் கிடையாது. இது ஒரு அடிப்படை அறிவு. அந்த காமன் சென்ஸோட யோசிச்சு பார்த்தா நின்னவங்க சொல்றாங்க, சார் எங்களுக்கு தண்ணி இல்லாம மயக்கம் வந்துருச்சு, நான் வரண்டுருச்சு, அந்த பயத்துல எல்லாத்தையும் தூக்கி போட்டோம். இதை தூக்கி போட்ட பிறகுதான் திரும்பி பாக்குறேன் என்ன வேணும்னு கேக்குறேன். கேக்குறப்ப தண்ணி தண்ணின்றாங்க, தண்ணி பாட்டில தூக்கி போடுறீங்க. அந்த தண்ணி பாட்டில தூக்கி போடுறப்ப ஆம்புலன்ஸ் வருதுன்னு சொன்னா அதிமுகல இருக்கவங்க ரொம்ப அற்பத்தனமாக அடிப்படை எந்த அறமும் இல்லாம ஏன் சார் பேசுறப்ப உள்ள ஆம்புலன்ஸ் வருதுன்னு கேக்குறீங்கல்ல, மயக்கம் போட்டா என்னங்க வரும்? இல்லைங்க, அது புரியல. இது தமிழ்நாடு அரசியலா? எவ்வளவு பெரிய ஒரு கூட்ட நெரிசலாக இருந்தாலும் எவ்வளவு டிராபிக்கா இருந்தாலும் ஆம்புலன்ஸோட அந்த சத்தம் கேட்ட உடனே பதறி அடிச்சு முந்தி அடிச்சு வழி விட்டது தானேங்க, வழி விடுறது தானேங்க மனிதாபிமானம். அவங்க ஏன் வந்தாங்கன்னா மயக்கம் போட்டவங்க வந்து அங்க விஜய் ஸ்பாட்ல பேசுறப்பவே ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு போறாங்க. அப்பையும் உங்களுக்கு அக்கறை வரல, ஒரு லீடர்ன்ற குவாலிட்டி உங்களுக்கு இல்ல, மனிதத்தன்மையோடய நீங்க இல்ல. முடிஞ்ச பிறகு வண்டியில சார சாரையா ஆம்புலன்ஸ்ல மயக்கம் போட்டவங்களை ஏத்திட்டு போறாங்க. இங்கதான் காவல்துறை என்ன பண்றாங்கன்னா, விஜய் கொடி போட்டு விஜய் கட்சி நிர்வாகி ஆம்புலன்ஸை நீ வழிமறிக்கிற.
த்ரெட்டன், அது அப்பட்டமான த்ரெட்டன், எங்க தலைவருக்கு எதிராக வரியான்ற த்ரெட்டன். அப்ப வழிமறிக்கிறவங்க ஆம்புலன்ஸ்ல உயிருக்கு போராடுறவங்க. இப்ப இந்த வழிமறிக்கிறவங்கள போலீஸ் என்ன சொல்லணும்? களத்தில் நின்ற பத்திரிகையாளர்கள் திரும்ப திரும்ப அந்த கேள்வியை தான் கேட்கறாங்க. என்ன சார் சொல்லி உங்களை நகர்த்தணும் சார், தயவு செஞ்சு போயிடுங்க சார், ஆம்புலன்ஸ் வருதுன்னு காவல்துறை சொல்லுமா? அப்போ உங்களை லத்தி எடுத்து விரட்டுறப்ப ஓடுறீங்கல்ல, அது நீங்க உங்களை களைச்சு விட்டதுனால தானே அங்க இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் மருத்துவமனைக்கு போக முடிஞ்சிச்சு. இன்னும் அப்பட்டமாக ஒளிந்திருந்து பதுங்கி இருந்து மூணு நாள் கழிச்சு வெளியே வர ஆதவ் அர்ஜுனா கா எப்படிங்க ஹாஸ்பிட்டல் தயாரா இருந்ததுன்னு கேக்குறீங்க. இதுனா மண்டபமா வாடகைக்கு எடுத்து கல்யாணத்துக்கு நாள் குறிச்சு இந்த நாள்ல வரவங்க இந்த சமையல் பொருள்லாம் வாங்கி வச்சிருங்க கல்யாணம் பண்ண போறோம்னு வர்றதுக்கு. மருத்துவமனை எப்போதும் தயாரா இருந்தா தானே சார் அது மருத்துவமனை. உங்க வீடா அது? எக்யூப்மெண்ட் எல்லாம் வாங்கி போட்டு மருத்துவம் பார்க்கறது இது இல்லைங்க. இது ஏன் கோவம் வருதுன்னு கேட்டா, ஒரு மனிதநேயமற்ற குரூர மனநிலையை நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க சொசைட்டில. ஹாஸ்பிட்டல் எப்படிங்க தயாரா இருக்கும்? எப்படிங்க நாற்பது பேர் வரப்போறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்னு கேக்குறீங்க. மருத்துவமனை எல்லா நேரத்திலும் தயாரா தானே சார் இருக்கணும். செந்தில் பாலாஜி எப்படி விரைந்தார்? அமைச்சர் எப்படி உடனே வந்தாரு? அவர் வீட்டுல இருந்து அந்த மருத்துவமனையும் சரி, அந்த வேலுச்சாமிபுரம் அங்க நடந்த அந்த நிகழ்ச்சி நடந்த இடமும் சரி, இது எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து ஏழு கிலோமீட்டர் கூட தொலைவு இல்லை. இவர் ஒரு நிகழ்ச்சியில பேசிக்கிட்டு இருக்காரு, அந்த பேசுனதுக்கான ரெக்கார்டே வெளியிட்டு யோசிச்சு பாருங்க. நீ ஏன் சீக்கிரம் வந்தன்றதுக்கு ரெக்கார்டு கொடுக்க வேண்டியது இருக்கு. இங்க இருந்தோம் முதல்வர்கிட்ட இருந்து தகவல் வருது, அங்க இருக்கவங்க கிட்ட இருந்து முதல்வர் அலுவலகத்துல வருது, இங்க இருக்கவங்க கிட்ட தகவல் வருது, துரிதமா நடவடிக்கை எடுக்க சொல்றாங்க. அத்தனை பேரு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகுறாங்க. உங்களுக்கு அரசுனா என்னன்னு தெரியாது, அரசு நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது, நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது, கட்சினா என்னன்னு தெரியாது, கூட்டம்னா என்னன்னு தெரியாது, கூட்டம் எப்படி நடத்தணும்னு தெரியாது. அவங்க எல்லாத்தையும் பார்த்தவங்க. முப்பெரும் விழா நடக்கிற அன்னைக்கு எல்லா ஹாஸ்பிட்டலையும் தயார் நிலையில வச்சிருந்தாங்க. காரணம் என்ன? முப்பெரும் விழால கலவரம் நடக்கும்னா கிடையாது. ஏதாவது மக்களுக்கு சின்ன அவசரம்னா கூட எல்லாம் தயார் நிலையில இருங்கன்னு தயார் நிலையில வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அதிமுக கூட்டம் நடக்குதுனால அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லாமே அலர்ட்டா தான் இருக்கும். எந்த கட்சி நிகழ்ச்சி நடத்தினாலும் அலர்ட்டா இருப்பாங்க. இப்ப வராங்க. எனக்கு என்ன வேதனையா இருக்குன்னு சொன்னா, இப்படி எப்படி வந்த, அப்படி எப்படி வந்த, இவங்கெல்லாம் படம், வேலாயுதம் படம், சர்க்கார் படம், கோ படம், எல்லா படத்தையும் சேர்த்து ஒரு சதி செயல், கான்ஸ்பிரசி தியரி அப்படின்னு உட்கார்ந்து சினிமா வெறி ரசிக மனநிலையில எழுதுறீங்கல்ல, எழுதுறப்ப கொஞ்சம் யோசிங்க சார், கொஞ்சோண்டு யோசிங்க. இவர் ஏன் வந்தாரு, அவர் ஏன் வந்தாரு, எப்படி வர முடிஞ்சிச்சு, எப்படி விஜய்னால ஏழு மணி நேரம் நாமக்கல்ல இருந்து கரூர் வரைக்கும் உங்களை காத்துக்கிட்டு இருக்க வைக்க முடிஞ்ச விஜய்க்கு அங்க இருந்து மூணே மணி நேரத்துக்குள்ள சென்னைக்கு ஓடி வர முடிஞ்சிச்சோ, அப்படிதான் சார் இவங்கெல்லாம் அங்க வந்தாங்க. ஒரே ஒரு வித்தியாசம், இவங்கெல்லாம் மக்களை காப்பாத்தணுமே, யாரும் பெரிய உயிரிழப்பு வந்துடக்கூடாதுன்னு ஓடி வந்தாங்க. உங்காலு உங்களை காப்பாற்றுவதற்கு வக்கற்று ஓடி வந்தாரு, அதான் வித்தியாசம். இதற்கு பிறகும் விஜயிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனநிலையை, மோசமான மனநிலையை, தனக்கு இருக்கக்கூடிய அந்த ரசிகர்களை, தனக்கு இருக்கக்கூடிய அந்த சினிமா முகத்தை, அந்த வெறியை வைத்துக்கொண்டு மிக மோசமான மனநிலையோடு அரசியல் செய்வதை நம்ம வெளிப்படுத்தலைன்னு சொன்னா மிக மோசமான விளைவுகளை நாம் சந்திக்க நேரிடும். அண்ணாமலை ஆதரவுக்கு வராரு, குருமூர்த்தி ஆதரவுக்கு வராரு, இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள்லாம் இதான் சரியான தம் தருணம், நீங்கள் என்டிஏவோடு பேசுங்கள், பிஜேபியோடு பேசுங்கள், உங்களை காப்பாற்ற நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றாங்க. சங்கிகள்லாம் ஸ்டாண்ட் வித் விஜய்ன்றாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த சிலர்லாம் வந்துட்டு இதுல வந்து விஜயுடைய ஃபால்ட்டு கொஞ்சம் தாங்க இருக்கு அப்படின்னு பேசுறாங்க. ஒட்டுமொத்த சங்கி கூடாரமும் விஜய்க்கு ஆதரவாக நிற்கிற போதும் திமுகவினுடைய எதிர்ப்பு மனநிலை, திமுக மேல இருக்கிற வன்மம், திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு ஒரே ஒரு லைனை வச்சுக்கிட்டு விஜய் போன்ற ஒரு ஈகோயிஸ்டிக் மனநிலை இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு ஆதரவா நின்னோம்னா தமிழ்நாடு இதுவரைக்கும் எதையெல்லாம் பெருமிதமாக வச்சிருந்தோமோ, எதெல்லாம் அறம்னு நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்த்தோமோ, யாரையாவது இடிச்சிட்டா மன்னிப்பு கேளு, யாரையாவது தொட்டுட்டேன்னா தெரியாம இடிச்சு அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி பழக்கப்படுத்தியிருந்தோம்ல, அந்த மனநிலைக்கு இது நேர் எதிரானது. ஒரு ஒரு ஜாதிய வன்கொடுமையும் ஆணவ படுகொலை நடக்கிறப்ப நமக்கு அதுதான் பதறுது. எப்படிங்க அடிப்படை அறம் இல்லாம வளருவீங்கன்னு. இன்னைக்கு ஒரு கும்பலா ஒரு கூட்டமா சேர்ந்து மிதிச்சுட்டு ஓடுறீங்க. அந்த மிதிச்சுட்டு ஓடுனதுல பச்சை புள்ள சாவுது. உங்க காலுக்கு கீழே ஒருத்தர் இருக்கிறாங்க, அதை மிதிக்கிறது தெரிஞ்சும் கூட போய் ஒரு விஜய்ன்ற முகத்தை பார்க்கணும் அப்படின்னு போறப்ப அதுக்காவது என்றைக்காவது விஜய் மரியாதை கொடுத்துருக்காரா? சார், நீங்க ஓடுறது அவரை பார்க்க தானே. இளைஞர்கள் கிட்ட நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிறேன், அவரை பார்க்க தானே ஓடுறீங்க, என்னைக்காவது உங்களை ஒரு சுயமரியாதை உணர்வோடு நடத்தியிருக்காங்களா? வண்டிக்கு அடியில ஓடுறீங்க, சைட்ல வந்து ஓடுறீங்க, அங்கிருந்து தாவுறீங்க, இங்கிருந்து தாவுறீங்க, நீங்கெல்லாம் அங்க வழி நெடுக நின்றுட்டு இருக்கீங்க ஹைவேல. அங்க ஷட்டரை திறந்து உங்களை பார்த்திருந்தாருன்னா நீங்க கரூருக்கு வந்திருக்க மாட்டீங்க. கும்பலை சேர்த்தது விஜய். கும்பல் வரணும், நான் யாருன்னு காட்டணும், சிஎம் சார் பாத்தீங்களான்னு கத்தணுன்ற வெறிக்காக இத்தனை உயிர்கள் பலியாகி இருக்கிறது. இந்த சிஸ்டம் சரியில்லை, அந்த சிஸ்டம் சரியில்லைன்னு கேள்வி எழுப்புறதுக்கு முன்னாடி நீங்க ஏத்துக்கிட்ட நடிகர் சரியானவரா? நீங்கள் யாரை பேசுறீங்களோ, அண்ணா கவலைப்படாதீங்க, நான் ஸ்டாண்ட் வித் விஜய் சார், நெஞ்சு வலியிலையா சார் இருக்காரு? நேத்தா தான் நான் கேட்டேன், நெஞ்சு வலியில இருக்காரா இல்லை ஏதாவது கை கால் அறுத்துக்கிட்டு கிடக்குறாரா? ஒன்றும் கிடையாது, நல்லா இருக்காரு. முப்பத்தி நாலு மணி நேரத்திற்கு பிறகு வெளியே வந்திருக்கிறார். எங்கே வந்திருக்கிறாருன்னா பனையூர்ல இருந்து பட்டினப்பாக்கம் வந்திருக்கிறாரு. உங்களுக்கு மீடியா சொகுசு இருக்கு, எல்லா ஊடகங்களும் உங்களை கவர் பண்றாங்க. விஜய் நடந்தார், விஜய் காரில் ஏறினார், விஜய் வந்து சேர்ந்தார், விஜய் விஜய் விஜய்னு எல்லா பக்கமும் உங்களுக்கு சொகுசு இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங்க பரிவார் கூட்டம்லாம் உங்களுக்கு ஆதரவா நிக்குது. அப்புறம் என்னத்த ஸ்டாண்ட் வித் விஜய்? நாற்பது மக்களை போல திரும்ப போய் நிக்காதீங்க.
கும்பல்ல கூட்டத்துல போய் உங்களுடைய பிள்ளைகளை, பெற்ற குழந்தைகளை யாரோ ஒருவருக்காக, கட்சியில கட்டமைப்பு இல்லையா, விஜய்க்கு வந்து நிக்கணும்னு தெரியாதான் சார் நேற்று சொல்றாங்க. ஐயோ எங்க அண்ணனுக்கு தெரியாதுங்க, எங்க அண்ணன் வந்து அப்படிங்கன்னு எனக்கு உண்மையாவே இதெல்லாம் நான் செஞ்சு காட்டக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா அவங்க பேசக்கூடியது அப்பட்டமான நாடகம். நான் என்ன கேட்கிறேன், உங்கள்ட்ட கட்டமைப்பு இல்லை, உங்க அண்ணனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாது, கேடர்ஸ் இல்லை, ரெண்டாவது கட்ட தலைவர் இல்லை, எதுவுமே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் மட்டும் ஆகணும்னு நினைச்சா தமிழ்நாட்டு இளைஞர்களை இவ்வளவு முட்டாளா நினைச்சு விஜய் களத்திற்கு வந்திருக்கிறார். நாங்கள் முட்டாள்தனத்தோடு இருக்க மாட்டோம், பகுத்தறிவோடு தான் செயல்படுவோம்னு காட்ட வேண்டிய ஒரு இளைஞர் கூட்டம் ஸ்டாண்ட் வித் விஜய்னு போட்டு உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்காதீங்க. கொஞ்சம் உட்கார்ந்து யோசிங்க, யார் பக்கம் நிக்கிறோம்? யார் கூடயுமே நிக்காம இருந்தா கூட பரவாயில்ல, இவர்களை போன்றவர்களோட நின்று உங்களுக்கு நீங்களே அசிங்கத்தை தேடிக் கொள்ளாதீர்கள். இது இல்ல தமிழ்நாடு. இதை நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. நன்றி.